கோவை மாநகரில் பெய்த மழையினால் குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவினாலும் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். கோவை வெயில் தணிந்து தற்போது கோடை மழை துவங்கியுள்ள நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. பல்வேறு மாவட்டங்களில் கனமழையும் சில மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையும் பெய்து வருகிறது. கோவையிலும் கடந்த ஒரு வார காலமாக மாநகர மற்றும் புறநகர பகுதிகளில் நாளொன்றுக்கு சுமார் 1 மணி நேரத்திலிருந்து 2 மணி நேரம் வரை மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் தொடர்ந்து சாரல் மழையும் பெய்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்றும் கோவை மாநகருக்கு உட்பட்ட சிங்காநல்லூர், புளியங்குளம், இடையர்பாளையம், கவுண்டம்பாளையம், ஹோப்ஸ் உள்பட பல்வேறு பகுதிகளில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக பரவலாக மழை பெய்தது. கோடை வெயில் காரணமாக மக்கள் அவதிக்குள்ளான நிலையில் தற்போது பெய்து வரும் கோடை மழை குளிர்ச்சியை ஏற்படுத்தினாலும் ஓரிரு இடங்களில் பெய்த மழை வாகன ஓட்டிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக கவுண்டம்பாளையம் பகுதியில் பெய்த மழையினால் சாலைகளில் மழைநீர் தேங்கி அனைத்து வாகனங்களும் பாதி அளவுக்கு நீருக்குள் மூழ்கின. மேலும் அப்பகுதியில் சென்ற வாகன ஓட்டிகளும் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர்.